வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். என் வாழ்க்கையில நான் எத்தனையோ படங்கள் பார்த்துருக்கேன். வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படங்களை பார்த்துருவேன், தோற்று போன படங்களை பார்த்துருவேன். வெள்ளிக்கிழமைன்னு இல்லாமல் மற்ற நாளில் கூட இரவு காட்சிகள்லாம் போயிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் திருச்சி மேக்கக்கோட்டை சண்முகா அப்படிங்கிற ஒரு தேட்டர்லேயே 2 வருஷம் வாழ்ந்து தினசரி காட்சிகள் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன் நான். சினிமா என்னுடைய சுவாசம்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சமயத்தில் நான் பார்த்த படங்களில் எப்போ வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிற படம், இல்லை பார்க்குறனோ இல்லையோ எதையாவது நான் அசை போட்டுக்கொண்டே இருக்கிற வகையில் இருக்கிற காட்சிகள் அப்படின்னு சொல்லணும்னாக்க முதல் மரியாதை படத்தை நான் சொல்கிறேன். முதல் மரியாதை படத்தை வந்து எனக்குள்ளார ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. வேறு ஒரு சிவாஜியாக, வேறு ஒரு ராதாவாக, வேறு ஒரு ஜனகராஜ், வேறு ஒரு வடிவுக்கரசி அப்படின்ட்டுலாம் இருந்த அந்த படத்தை எப்படி மறக்க முடியும்? இயக்குனர் இமயம்னு கொண்டாடிட்டு இருக்கிற பாரதி ராஜா சார், அவரை பற்றி நான் எழுதின கட்டுரையை படிச்சுட்டு, டேய் ராம்ஜி I love யூடா, உன் கைக்கு நான் முத்தம் கொடுக்குறேன்டா உன் விரலுக்கு அப்படின்னு பாரதி ராஜா சார் சொன்னார். பாரதி ராஜா சாரை பார்த்து படங்களை பார்த்து வளர்ந்த எனக்கு அவர் எனக்கு முத்தம் தரேன் விரல்களுக்கு அப்படின்னு சொன்னது இதை விட எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன இருக்க முடியும். சரி, முதல் மரியாதை படத்தில் ஒரு சாதாரண காட்சி தாங்க. ஆனால் அந்த சாதாரண காட்சிக்குள்ளார உளவியல் ரீதியான சில விஷயங்களை வச்சிருப்பார் பாரதி ராஜா சார். அந்த கிராமத்துலலாம் இளவட்டக்கல் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த இளவட்டக்கல்லை யார் தூக்குறாங்கன்னு பார்க்கலாம், அவன் தான் பெரிய பலசாலி அப்படின்னு இருக்கும். இந்த படத்துலையும் முதல் மரியாதை படத்துலையும் சிவாஜி சார் வந்து 60 வயசு. ஒரு 60 வயது மனிதருக்கும் ஒரு 20 வயது பெண்ணுக்குமான அந்த அன்பு தான், அந்த ஆழமான புரிதல் தான் காதலாக உள்ளுக்குள்ளார தொக்கி நிற்கிது அப்படிங்கிறது தான் முதல் மரியாதை படத்தினுடைய கரு. 60 வயசுக்காரன் கதையை கேட்டிங்கன்னா கடுப்பாயிருக்கும். 60 வயசுக்காரன் கிழவன் ஒரு 20 வயசு பொண்ணை லவ் பண்ணுறான். ஒரு 20 வயசு பொண்ணு 60 வயசுக்காரனை டாவடிக்கிறான். என்னங்கடா படம் எடுக்கிறீங்க? கேட்கவே முடியாதுங்க இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா காதல்ங்கிற உணர்வு தாண்டி, செக்ஸுங்கிற உணர்வு தாண்டி, உடல்ங்கிற விஷயம் தாண்டி அன்பு அப்படிங்கிற விஷயம்தான் அந்த 60 வயது சிவாஜியையும் 20 வயது ராதாவையும் பிணைக்குதுங்கிறத காட்சிப்படுத்தி இருக்கிற விதம் இருக்குல்லங்க. சத்தியமா ஒவ்வொரு காட்சியும் கவிதை. அதுல ஒரு இளவட்டக்கல், அந்த இளவட்டக்கல் கிட்ட சிவாஜியும் ராதாவும் நின்று பேசிட்டு இருப்பாங்க.
அப்போ யாரை பார்த்து பெருசுங்கிற அப்படின்னு சிவாஜி கேட்பார். யாருக்கா இருந்தாலுமே இப்போ என்னையவே யாராவது தாடி நரைச்செல்லாம் இருக்குது, யாராவது என்னை தாத்தான்னு கூப்பிட்டாக்க உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, என்ன தாத்தாங்கிறீங்க, அவருக்கு தாடி தாங்க நரைச்சிருக்கு, வயசெல்லாம் கம்மி தான் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கும். சில சமயம் நம்மளே சொல்லுவோம், அது மாதிரிலாம் இருக்குது. நான் அது மாதிரிலாம் சொல்கிறது இல்லை. தாத்தான்னு கூப்பிடு, எது வேணாலும் கூப்பிடு, ஏதோ ஒன்று சொல்லி கூப்பிடணும் அதானே அப்படின்னு விட்டுருவேன். அதில் என்ன பெருசுன்ற, சும்மா இப்படி கையில் அப்படி இது பண்ணாக்கா 5 பொண்ணுங்களை தூக்கி வச்சுட்டு ஊஞ்சலாட்டம் ஆட வைப்பேன் தெரியுங்களா அப்படின்னு சிவாஜி சார் சொல்லுவார். உடனே ராதா வந்து அப்படியா, அப்படின்னா இந்த இளவட்டக்கல்லை தூக்குங்க பார்ப்போம், நீங்கள் இளவட்டக்கல்லை தூக்குங்க அப்போ நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் வந்து வயசாகலை, நீங்கள் வந்து இலசுக்காரர் தான், இளந்தாரி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தாப்புல ஒரு சீன் பார்த்தாக்க, குடிசை வீட்டிலேருந்து ராதா வந்து எதையோ தண்ணியை அப்படி கொட்டுறதுக்கு, கழனி தண்ணியவோ எதையோ கொட்டுறதுக்கு வருவாங்க. அப்போ பார்த்தா அங்கே தூரத்தில் கண்ணன் கேமரா, தூரத்தில் அங்கே வந்து சிவாஜி சார் அந்த இளவட்டக்கல் இருக்குல்ல அதை தூக்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பார். அதுக்குன்னு தலைவன் இசைஞானி இளையராஜா பே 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 டிங் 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 பே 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 டிங் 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 பே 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 அப்படின்னு வரும் பாருங்க. அவரால் தூக்க முடியலையா, அந்த இளவட்டக்கல்லை கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு வச்சுட்டு முதுகை பிடிச்சிட்டு போயிடுவார். அதற்கு அடுத்தாப்புல திரும்ப சில நாள் கழித்து திரும்ப அந்த இளவட்டக்கல்லை தூக்குவதற்கு உண்டான முயற்சியில சிவாஜி சார் இறங்குவார். ராதா பார்ப்பாங்க, இப்படி இருக்குங்க. அப்ப இளவட்டக்கல், அந்த இளவட்டக்கல்லை தூக்கிட்டாக்க ராதாவை நம்ம மடக்கிடலாம், ராதாவை நம்ம கல்யாணம் பண்ணிடலாம், ராதா நம்மளை காதலிப்பா அப்படிங்கிறதுக்காக அந்த காட்சியை வைத்திருக்க மாட்டார் பாரதிராஜா. அதாங்க இங்க இந்த கதையினுடைய அந்த கணமே அதாங்க. அந்த இளவட்டக்கல்ல தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார்ல வீரா, ஒரு கெத்து, ஊர் பெருசு, ஊர் நாட்டாம். அதனால அந்த இளவட்டக்கல்லை தூக்கி பார்க்குறாரு. ஒரு கட்டத்துல சிவாஜி சார் தூக்கிடுவாருங்க. ப ப ப ப ப ப சக்கு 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 ப ப ப ப ப ப சக்கு சக்கு சக்குன்னு கிளாப் பண்ற மியூசிக் இளையராஜா கொடுத்துருப்பாரு. தயவு செய்து அந்த படத்தை கவனிச்சு பாருங்க. அதான் இளையராஜா. வேற யாரும் அப்படியெல்லாம் நுணுக்கி நுணுக்கெல்லாம் இசையமைக்க முடியாது. அப்படி தூக்கிடுவாருங்க. ராதா பார்த்துட்டு பக்கத்துல வந்துருவாங்க. பக்கத்துல வந்தோடனே இவருக்கு கூச்சமாயிருங்க. அப்ப நடிகர் திலகங்க எத்தனை கதாபாத்திரங்கள்லாம் இருந்தாலும் ரசாயன மாற்றமா வந்திருக்காங்க மனுஷன். அந்த இடத்துல இந்த கிராமத்து பெரியவர், வேஷ்டி கட்டிகிட்டே இருக்கிறவர், காலில் செருப்பு போட்டுக்காம இருக்கிறவர், அவரு அந்த கல்லை அப்படி தூக்குவார் பாருங்க.
அங்கே ராதா இருப்பாங்க, கேமரா அப்படி இருக்கும், கல்லை தூக்கி இருப்பார். உடனே கல்லை அப்படி போட்டு உருண்டு அடி போவாங்க, குலுங்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு. அவன் இளமை ஆயிட்டாங்க, அவன் இளைஞன் ஆயிட்டான், அவன் இளைஞன் தான். ஆனால் இந்த இளவட்டக்கல்லை தூக்குனதுக்கு காரணம் ராதாவை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடணும், இல்லை ராதாவை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை ராதா கூட வந்து உறவாடிக்கணும் அப்படிங்கிற மேட்ரு கிடையாது. ஆனால் இளவட்டக்கல் அப்படிங்கிறத தூக்கி பலசாலி இவன், இவனுக்கு பொண்ணு கொடு அப்படின்னு சொன்ன காலத்துல தான் இந்த இளவட்டக்கல்லுடைய பாரம்பரிய வரலாறுலாம் சொல்லுதுங்க. ஆனால் ஒரு இளவட்டக்கல் அப்படிங்கிற விஷயத்தை வைத்துக்கொண்டு பாரதி ராஜா அங்கே ஆடிய அந்த ஆட்டம் இருக்குல்ல, அதுதான் அன்பின் மிகுதியை சொல்கிற ஆட்டம், பாசத்தின் அடர்த்தியை சொல்கிற ஆட்டம். தனக்குள்ளார இறுக்கமாவே இருக்காங்க. தான் அந்த ஆளு ஊர் பெருசுதான், இறுக்கமாவே இருக்கான், நிம்மதி இல்லை, வீட்டுக்கு போனா நிம்மதி இல்லை. அப்படியே எச்சிய இது மூக்கை இது பண்ணிட்டு அதை துடைக்க கூட இல்லாம அலம்ப கூட இல்லாம சாப்பாடு போடுற பொண்டாட்டி, வீட்டுல மறுவாதியே கிடையாது அந்த பெருசுக்கு. ஆனா அந்த ஆள் ஒரு குழந்தையா மாறுறான், ஒரு இளைஞனா மாறுறான், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கான். ஒரு கட்டத்துல கூட அந்த படத்துல ஒரு டைலாக் இருக்கும், இன்னைக்கு நான் ரொம்ப சிரிச்சிட்டேன்ல அப்படின்னு அழுதுகிட்டே சிவாஜி சொல்லுவான். அந்த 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 அன்பு இருக்குல்ல, அந்த 60 வயதுக்கும் 20 வயதுக்குமானது காதல் இல்லை, காமமும் இல்லை. அதை அந்த ஒரு இளவட்டக்கல் அப்படிங்கிற விஷயத்தை வைத்துக்கொண்டு பாரதி ராஜா இந்த சினிமாவையே தூக்கி ஒசத்துனாரு அப்படிங்கிறதா தான் நான் பார்க்கிறேன். இளவட்டக்கல்லை சிவாஜி தூக்கினார். அந்த முதல் மரியாதை படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவின் தரத்தையே பாரதி ராஜா சார் இமயத்தின் அளவுக்கு உயர்த்தினார் அப்படிங்கிறத தான் நான் பார்க்கிறேன். முடிஞ்சா அந்த காட்சியை கொஞ்சம் பாருங்க, அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் நண்பர்களே. வணக்கம்.